உன் மனதில் இருக்கும் தன்னம்பிக்கையை, ஒளிந்திருக்கின்ற அந்த தன்னம்பிக்கையை விழிக்க வைக்கக்கூடிய அருள்வாக்குதான் இது. வாழ்க்கையின் ஒவ்வொரு முயற்சியும் வீணாகவில்லை. உன்னுடைய கண்ணீர் எதுவும் வீணாகவில்லை. இரவில் முழு மனதோடு நீ சொன்ன அத்தனை விஷயங்களும், வெளிச்சமே இல்லாத நிமிடங்களில் நீ எடுத்து வைத்த அத்தனை தவமும் ஒன்றாக சேர்ந்து உனக்கான வெற்றியை இப்பொழுது உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. புதிய தொடக்கமாக பல நல்ல விஷயங்களை கொண்டு வரப்போகின்றேன் இந்த விநாயகன் உனக்காக. கடந்த காலத்தில் எத்தனை சோர்வுகளை நீ சந்தித்திருக்கின்றாய். மனதளவிகள் தோல்விகள் உன்னை அடிக்கடி மனதளவில் கஷ்டப்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது அதற்கான காலமெல்லாம் மாறிவிட்டது. வெற்றி நீ அதை செய்ய போவது உறுதியாக மாறியிருக்கின்றது. உன்னுடைய யோசனைகள் எல்லாமே நனவாகும். நீ விரும்பியது நிச்சயம் உனக்கு ஜெயமாகும். மகிழ்ச்சி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ முன்பெல்லாம் மகிழ்ச்சியை தேடினாய், இப்பொழுது மகிழ்ச்சியே உன்னை தேடி வருகின்றது. வாழ்க்கையை மாற்றி அளிக்கக்கூடிய சந்திப்பாகவோ நல்ல சந்தோஷம் தரக்கூடிய செய்தியாகவோ நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த அந்த விசேஷமான வாய்ப்பாகவோ அது இப்பொழுது உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. எதற்காகவும் தயங்காதே குழந்தையே, நடப்பதையெல்லாம் பார்த்து பயந்து கொண்டிருக்காதே. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நம்மை சுற்றி, சூழ்நிலைகள் நம்மை போட்டு அச்சுறுத்துகின்றதே, எப்படி இந்த விஷயத்தை எல்லாம் நாம் சமாளிப்பது என்ற கவலையோடு இருக்கின்றாய். உன் பக்கத்தில் இறைவனுடைய கிருபை நிறைந்து இருக்கின்றது. அதை எப்பொழுதும் நீ மறக்க வேண்டாம். வெற்றி பாதையை நோக்கி இந்த கணபதி உன்னை அழைத்து சென்று கொண்டிருக்கின்றேன். முடிந்து விட்டது அந்த பிரச்சனை என்று இனிமேல் நீ சந்தோஷமாக இருப்பாய். சில பிரச்சனைகள் இன்றளவும் உன்னை போட்டு வருத்தி கொண்டிருந்தது. அந்த பிரச்சனைக்கு இப்பொழுது முடிவு கிடைத்துவிடும். சில பிரச்சனைகள் முடியக்கூடாது, தொடர வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். சில விஷயங்கள் அது தொடர்ந்தால்தான் நலமானதாக இருக்கும் என்று நீ நம்புகின்றாய். நீ நம்புகின்ற விஷயம் உன் வாயிலுக்கு ஒரு நல்ல சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்று அறிந்த நான் இப்பொழுது அதையும் உன் வாழ்க்கையில் உடனேயே அனுப்பி வைக்கின்றேன். வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் இறைவன் ஒவ்வொரு பக்கத்திலும் உனக்கான அருளை கொடுத்து கொண்டே இருக்கின்றான். ஏனென்றால் நீ இறைவனுடைய அன்பான குழந்தையாக திகழ்கின்றாய். நீ யாருடைய பிரார்த்தனையின் விளைவாக இப்பொழுது எழுகின்றாயோ அவர்களுக்கு முதலில் நன்றி சொல்ல தெரிந்து கொள். வாழ்க்கை உன்னை சோதித்தது உண்மைதான். ஆனால் அந்த வாழ்வே உனக்காக இப்பொழுது புன்னகைக்க தொடங்கி இருக்கின்றது. இன்றைய நாளில் மிகப்பெரிய மாற்றத்தை அது கொண்டு வரவும் போகின்றது. உன்னுடைய உள்ளத்தில் ஒளிந்து கிடக்கும் ஒவ்வொரு ஆசையும், தொலை தூரத்தில் இருந்த அந்த ஒவ்வொரு கனவுகளும் இப்பொழுது உனக்காக உன் கரங்களில் வந்து சேரப்போகின்றது.
வானமும் ஒத்துக்கொள்கின்றது, இறைவனுடைய ஆசீர்வாதமும் அதில் சேர்கின்றது. உன்னுடைய எண்ணங்கள் அதனால் தெளிவாகின்றது. உன்னுடைய பாதைக்கு வெளிச்சம் கிடைக்கின்றது. உன்னுள் இருக்கும் அந்த நம்பிக்கையின் ஒளி ஒளிச்சுடராக மீண்டும் உன் வாழ்விற்கு பிரகாசத்தை கொடுக்க வேண்டும். இனி சோர்வுக்கு உன் வாழ்க்கையில் இடம் கிடையாது. நீ எதை முயற்சிக்க விரும்பி செய்தாலும் அது முழு வீச்சோடு செய்து வெற்றிதான் பெறுவாய். ஒரு சில கனவுகள் இன்னும் நடந்தே ஆக வேண்டும் என்று முனைப்போடு இருக்கின்றாய். என்னுடைய ஆணையின்படி அதுவும் நிறைவேறும் நல்லபடியாக. புது வழியை ஒவ்வொரு நாளும் உனக்கு நான் காண்பித்து கொண்டே இருப்பேன். திக்கு தெரியாத காட்டில் நீ வழி தெரியாமல் நிர்கதியாக நின்றாலும் என்னுடைய அருளின் ஒளி அந்த இடத்தில் பிரகாசத்தை கொடுத்து நான் உன் கரத்தை பிடித்து நல்ல பாதைக்கு, முன்னேற்றமான பாதைக்கு, உன்னுடைய குறிக்கோளை எய்துவதற்கான பாதைக்கு நான் அழைத்து செல்வேன். பல முறை வாழ்க்கை உனக்கு பல ஏமாற்றங்களை கொடுத்திருக்கின்றது. உன்னுடைய இதயம் நொறுங்கி போகின்ற அளவிற்கு நீ ரணங்களையும் காயங்களையும் பிறரால் சந்தித்திருக்கின்றாய். முயற்சித்து கூட பல நேரங்களில் தோல்வியடைந்திருக்கின்றாய். நம்பியவர்கள் உன்னை விட்டு சில நேரங்களில் விலகி இருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது அதற்கெல்லாம் உனக்கு மாற்றம் கிடைக்கக்கூடிய தருணம்தான். உனக்காக உருவாக்கப்பட்ட புதிய வாழ்க்கையின் வாகனத்தில் இனி நலமாக நீ பயணம் செய்வாய். வெற்றியோடும் மகிழ்ச்சியோடும் என்னுடைய அருள்வாக்கோடும் உன்னுடைய வாழ்க்கை இனி மிகவும் சந்தோஷமாக இருக்கும். கடந்த காலத்தில் எவ்வளவு போராட்டங்களை நீ சந்தித்தாயோ அதற்காக இப்பொழுது கிடைக்கப் போகின்ற பரிசுதான் இந்த மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போவது. உன்னுடைய இதயத்தில் ஒளிந்து கிடக்கின்ற அந்த ஒவ்வொரு ஆசைக்கும் உண்டான பதில்தான் இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த பரிசின் அவசியமும். வாழ்க்கை பல நேரங்களில் இருட்டு பாதை போல தோன்றும். சுற்றிலும் நம்பிக்கையே இல்லாமல், ஆதரவாக ஒருவர் கூட இல்லாமல் மனம் கலங்கிய நொடிகள் எல்லாம் லட்சக்கணக்கான நொடிகள். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நாம் மறந்து விடுகின்றோம். இறைவன் எப்பொழுதும் நம்மோடு தான் இருக்கின்றான் என்ற அந்த விஷயத்தை தான். அவனை நாம் தொலைத்து விட்டோம் என்று நினைத்தாலும் நம்மை நோக்கி அவன் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அமைதியாக நம்மை வெற்றியின் மேடைக்கு அவன் நிச்சயமாக அழைத்து செல்வான் என்று நம்பி காத்திருக்க வேண்டும். உன்னுடைய விருப்பமும் வீணாகவில்லை, நீ செய்த பிரார்த்தனைகளும் வீண் போகவில்லை. நீ இதுவரை நினைத்தது, நான் எவ்வளவோ கேட்டேன், பிரார்த்தனை செய்தேன், ஆனால் ஒன்றுமே நடக்கவில்லை. நான் எவ்வளவோ முயன்றேன், ஆனால் தோல்விதானே கிடைத்திருக்கின்றது. ஆனால் இப்பொழுது மறக்காதே, அதற்கான முடிவு வந்து விட்டது.
நீ நினைக்கும் இடத்தில்தான் உன் வாழ்விற்கான இன்பத்திற்கான ஆரம்பம் உன்னை நோக்கி வந்துவிட்டது. உன்னுடைய பிரார்த்தனைகள் கடவுளினுடைய கால அட்டவணையில் பதிவு செய்யப்பட்டிருந்ததன் காரணமாக அனைத்தும் ஒன்றாக கூடி இப்பொழுது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக உன் வாழ்விற்கு வந்திருக்கின்றது. இப்பொழுது உன்னுடைய உள்ளம் அமைதியாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறைவன் பேசுகின்ற குரல் உன்னுடைய மனதின் செவிக்கு கேட்கும். நீ வெற்றியடைவாய் என்கின்ற நம்பிக்கைதான் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உன் கரத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் சக்தியை பெறும். சற்று கண்களை மூடி உன்னுடைய எதிர்காலத்தை கற்பனை செய். அதில் ஒளி நிறைந்ததாக இருக்கும், அதில் மகிழ்ச்சி இருக்கும், அதில் வெற்றி இருக்கும். நீ நிச்சயம் புன்னகைப்பாய். அந்த கற்பனையை நனவாக்கும் சக்தி உனக்குள் இருக்கின்றது, உன் பிரார்த்தனையில் இருக்கின்றது, இறைவனுடைய அருளில் இருக்கின்றது. உன் மனதை திறந்து வை, பயங்களை எல்லாம் விலக்கிவிட்டு நம்பிக்கைக்கு உயிர் கொடு. வெற்றியை பெறுவதற்கு தயாராகிவிடு. எதிர்பாராத வாய்ப்பு உனக்காக உன்னை தேடி வரப்போகின்றது. புதிய பரிசு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்திலும் இனி உனக்கு கிடைக்கும். தவிர்க்க முடியாத சந்தோஷம் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் பெற்று மிகப்பெரிய மாற்றத்தோடு அனைத்துமே உன் பாதையில் வந்து காத்திருக்கக்கூடிய அளவிற்கு இன்பங்களும் நன்மைகளும் வந்து முந்திக் கொள்ளும். இறைவனுடைய அருள் வாக்கு, தெய்வத்தினுடைய அறிவிப்பு, வானத்தில் எழுதிய வார்த்தை, நற்பணிகளுக்கான விலை. உன் வாழ்க்கை இப்பொழுது மலரும் நேரம். உன்னுடைய குடும்பத்தில் சந்தோஷம் பொங்கும் நேரம். உன்னுடைய ஆசைகள், கனவுகள், விருப்பங்கள் ஒவ்வொன்றும் நிறைவேறும் நேரம். எப்பொழுதுமே நீ அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக இனி இருக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நீ நலமாக வாழ்வாய். வெற்றி அடைய போகின்றாய். மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகின்றது. நல்லது நடக்கும்.